அன்னை தமிழருக்கும் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் அநேக வணக்கங்கள். கான மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் தன் பொல்லா சிறகை விரித்து ஆடினாற் போல நானும் என் வார்த்தை சிறகுகளை விரித்து பறக்க வந்துள்ளேன். நான் எடுத்துள்ள தலைப்பு என் தாய்மொழி கல்வி. தாய்மொழி என்பது குழந்தை தன் தாயின் கருவில் குழந்தையாய் அமர்ந்த காலத்தில் இருந்து தன் தாயின் ஊனோடும் உயிரோடும் உணர்வோடும் ஒன்றிவிடும் மொழியாகும். குழந்தை தன் தாய்மொழியில் கல்வி பயில்வது இயற்கையாகும், சிறப்பாகும். அறிஞர் இங்கர்சால் தாயின் மடியில் இருக்கும் காலத்தில் இருந்து அறிவது மொழி என்பார். அண்ணல் காந்தியடிகள் தாயின் கருவிலிருந்தே கல்வி தொடங்குகிறது என்பார். இயற்கையான கல்வியை தாய் தருகிறார். தாயே குழந்தையின் முதல் ஆசிரியர். அவள் குழந்தைக்கு பால் ஊட்டும் போதும், தாலாட்டும் போதும், கதை சொல்லும் போதும், நிலாவை காட்டி சோறூட்டும் போதும், சிரிக்க வைத்து மகிழும் போதும் அவள் அன்பாலும் அரவணைப்பாலும் கற்றுத்தருகிறாள். அந்த அன்பு கல்வியே, அந்த மழலை கல்வியே உலகில் உயர்ந்த கல்வி. அதனால் நாகரிகம், பண்பாடு, குழந்தையின் உண்மையான அறிவு உருவாகும் காலம் மழலை பருவம்தான். இப்பருவத்தில் குழந்தைக்கு கல்வி இயற்கை தாயும் ஈன்ற தாயும் சுற்றுச்சூழலும் கற்றுத்தருகிறது. தாய்மொழியில் கற்றால்தான் நன்கு சிந்திக்க முடியும், தெளிவு பெற முடியும். சிந்தித்த கருத்துக்களை நம் தாய்மொழியின் வாயிலாகத்தான் நன்றாக கூற முடியும். நம் தாய் தமிழை நம் குழந்தைகளுக்கு கற்க செய்ய வேண்டும். இத்தமிழராகிய நம் ஒவ்வொருவரின் தலையாய கடமை. நம் தாய்மொழியின் இலக்கியங்கள், நம் நாட்டின் உயர்ந்த வரலாறுகள், சிறந்த கலைகள், பண்பாட்டு மரபு இவையெல்லாம் நம் குழந்தைகளுக்கு எடுத்து கூறியோ அல்லது குறுந்தகவல் மூலம் எடுத்து காட்டியோ புரிய வைக்கலாம். நம் பண்பாட்டை நம் பண்டைய தமிழர்கள் உலகெல்லாம் வென்று வெற்றி வேந்தர்களாக பவனி வந்து பரப்பினார்கள். அந்த காலத்தில் எந்த வசதியும் இல்லாமல் தமிழ்நாட்டு திண்ணைகளில் உட்கார்ந்து செந்தமிழ் கற்றவர்கள் தான் தொல்காப்பியர், கம்பர், இளங்கோ, சேக்கிழார் போன்றவர்கள். ஏன் அண்ணல் காந்தியடிகள், கவிஞர் தாகூர், உயிரியல் அறிஞர் சந்திரசேகர், தொழில்நுட்ப மேதை அப்துல் கலாம், பொருளாதார மேதை அமர்த்தியா சிங் இவை எல்லாம் தாய்மொழியால் தான் படித்தார்கள். ஒரு குழந்தையின் சிந்தனை, அதனால் தோன்றும் செயல் வடிவம் இவை எல்லாம் தாய்மொழியால் தான் ஏற்படுகிறது. தமிழுக்கு அமுதென்று பெயர். அந்த தமிழையே நம் தாய்மொழியாக கொண்டுள்ளோம். அதனால் நாமும் நம் தாய் தமிழை கற்றுக்கொள்வோம், அடுத்த தலைமுறைக்கும் எடுத்து செல்வோம். எனக்கு பேச வாய்ப்பு தந்ததற்கு நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
நன்றி. திண்ணையில் உட்காந்து தமிழ் படித்து காவியம் எழுதுனா நம்ம இந்த காலகட்டத்தில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு அழகாக சொன்னாங்க. அவங்களுக்கு இன்னொரு முறை கரகோஷம். நன்றி. அடுத்த பேச்சாளர் த்ரிஷா செபாஸ்டியன்.